ஏற்கனவே அவருடைய எலெக்ஷன் ஒர்க்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
ஏன்னா ஈரோடு கிழக்கு அவங்க பார்த்துருக்குறாங்க, எல்லாமே பார்த்தாங்க, ஒர்க் பண்ணுறாங்க.
ம், ம்.
கடுமையான ஒரு இந்த நெருக்கடிக்கும் கூட காரணம் அது ஒன்று.
ம்.
அவருடைய இடி அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் அந்த நெருக்கடிக்கும் கூட இந்த பொறுப்பாளர் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் கூட அது
ம், ம். ம்.
முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் இருக்காங்க அதில்.
ம், ம்.
ஸோ அவங்கள் தான் அவங்களுடைய நெருக்கடி தான் இப்போ அதிகமாக இருக்குது எடப்பாடிக்கும் கூட. செந்தில் பாலாஜியை பொறுப்பாளராக போட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு தான்.
ஓ! ம்.
நம்மளுக்கு ஒரு பெரிய சேஃப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆறு தொகுதியில் நாலு திமுக அந்த முறை கடந்த தேர்தலில் ஜெயிச்சிருக்கு, ரெண்டு தான் அதிமுக ஜெயிச்சிருக்கு.
ஓ! ம்ஹ்ம். ஓ!
களம் கொஞ்சம் மாறி இருக்கு அப்படிங்கிறது தான் காரணம். என்னென்னா, அண்ணாமலை இருந்தப்போ இருந்த ஸ்பீடு பிஜேபிக்கு இல்லை அப்படிங்கிறது ஒரு பார்வையாக இருக்குது.
இப்ப இல்ல. ம். ம்ஹ்ம். ம், ம்.
ரெண்டாவது, செந்தில் பாலாஜி வந்து பொறுப்பாளராக போட்டதுக்கு அப்புறமே ஒரு திமுக ஒரு உற்சாகமாக ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ம், ம்.
நான் கடந்த தேர்தல் வந்து அது ஒரு மைனஸாக இருந்தது. அதுதான் நம்ம நோட்டீஸ் பண்ண இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் கொங்கு மண்டலம் அதிமுக பாஜக கூட்டணிக்கு தான் மிகப்பெரிய சவாலாக இருக்கும்.
ம், ம்.
காரணம் அமைச்சர் செந்தில் பாலாஜியாக தான் இருக்கும்.
ஓகே. etamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம தேர்தல் நெருங்கி கொண்டே இருக்கிறது. அந்த தேர்தலினுடைய திருவிழா துவங்கத்திற்கு ஒரு ஆண்டு முன்னதாகவே கூட்டணி வந்து ஃபார்ம் ஆகுது. அதே போல் களப்பணிகளை இப்போவே வந்து ஒவ்வொரு கட்சிகளும் வந்து துவங்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த தேர்தலுக்கு வந்து எல்லா தேர்தலை விட்டு கொஞ்சம் அந்நியப்பட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி முன்னாடியே வந்து தேர்தல் வந்து ஒரு சூடு பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் மண்டல வாரியாக வந்து பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கு. அது சார்ந்து நம்ம பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள் வந்து விவரம் தர இருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்.
சார், இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக வந்து எட்டு மண்டலங்களாக பிரித்து அதில் பல பொறுப்பாளர்கள் வந்து அதில் வந்து ரெப்ரசன்டேட்டிவ் வந்து போட்டிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக நம்ம எட்டு மண்டலங்களாக பார்க்குறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ ராசா அதில் இடம்பெற்றிருக்கிறாரு. அதே போல் கனிமொழி அம்மையார் இடம்பெற்றிருக்காங்க, சக்கரபாணி அவர்கள் இடம்பெற்றிருக்கிறாங்க, தங்கம் தென்னரசு அவர்கள், அதே போல் we Senthil Balaji அவர்கள், கே நேரு, அதே போல் எ வ வேலு மற்றும் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் ஆகியோர் இவர்களெல்லாம் வந்து உள்ளடங்கிய இந்த ஒரு பட்டியலை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் பணியை வந்து இப்போவே ஒரு வருடத்துக்கு முன்னாடி முன்னதாகவே களப்பணியை துவங்கிட்டாங்க. இதில் இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் அப்படி பார்த்தோம் அப்படின்னா, இந்த கொங்கு மண்டலம். இந்த கொங்கு மண்டலம் தான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய ஒரு டிராபேக்கை ஏற்படுத்துதுன்னு சொல்ல சொல்லணும். திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இந்த முறை அவர்களுக்கு வழங்கப்பட்டிருப்பதாக தகவல்களும் இப்போ தற்போது வந்த வண்ணமாக இருக்குது. அதில் கொங்கு மண்டலங்களில் பல மாவட்டங்களும் வந்து உள்ளடங்கியிருக்கு. கிட்டத்தட்ட ஆறு மாவட்டங்கள். அதில் தொகுதி வாரியாக நம்ம கணக்கெடுத்தோம் அப்படின்னா முப்பத்தி ஒன்பது தொகுதிகளும் அதில் வந்து உள்ளடங்கியிருக்கு. ஸோ இதனுடைய பலம் மற்றும் பலவீனம் பற்றி நம்ம இந்த வீடியோவில் நம்ம விவாதிக்க போகிறோம் சார்.
இல்லை, மொத்தம் எட்டு மண்டல பொறுப்பாளர்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பான ஏரியான்னு பார்த்தா கொங்கு மண்டலம் தான். கொஞ்சம் ஈஸி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தென் மாவட்டங்கள் திமுகவுக்கு, அதே மாதிரி டெல்டா, சென்னை சென்னை திருவள்ளூர், காஞ்சிபுரம் இதெல்லாம் திமுகவுக்கு எப்பயுமே கொஞ்சம் ஃபேவராக இருக்கிறது. அதில் ரொம்ப டஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொங்கு மண்டலம் தான். நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஆறு மாவட்டங்கள் என்னென்ன மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா கரூர், நாமக்கல், கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊட்டி, ஊட்டினா நீலகிரி, கோவை, திருப்பூர், இந்த ஆறு மாவட்டங்கள் தான் ரொம்ப.
ம். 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 ம்.
இப்போது காரணம் என்ன டஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கொஞ்சம் பலமாக இருக்குது அப்படிங்கிறதான் கடந்த தேர்தலுடைய ரேஷியோஸில் நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
அதில் நம்மளுடைய வாக்கு விகிதத்தை வச்சு நம்ம பேசுகிறோம்.
ம்.
அதில் இதில் மொத்தம் முப்பத்தொம்பது தொகுதிகள் வருது. இந்த முப்பத்தொம்போது தொகுதிகளுக்கு தான் அமைச்சர் செந்தில் பாலாஜி, ஆமாம் செந்தில் செந்தில் பாலாஜி அவர்கள் தான் போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
பொறுப்பாளராக முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வழங்கப்பட்டிருக்கு. ம்.
ஏற்கனவே அவருடைய எலெக்ஷன் ஒர்க்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
ம். ம். ம்.
ஏன்னா ஈரோடு கிழக்கு அவங்க பார்த்துருக்குறாங்க, எல்லாமே பார்த்தாங்க, ஒர்க் பண்ணாங்க. கடுமையான ஒரு இந்த நெருக்கடிக்கும் கூட காரணம் அது ஒன்று.
ம்.
அவருடைய இடி அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் அந்த நெருக்கடிக்கும் கூட இந்த பொறுப்பாளர் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் கூட அது ஒரு எல்லா எல்லாத்துக்குமே தெரியும்.
ம். ம். ம்.
அதுதான் ஒரு பெரிய காரணமாக சொல்லப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா காரணம் இன்னொரு விஷயம் என்ன, இந்த ஆறு மாவட்டங்களில் நிறைய விஐபிஸ் இருக்காங்க. அதாவது அதிமுக அண்ட் பிஜேபியுடைய எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் இருக்காங்க அதில்.
ம். ம்.
ஸோ அவங்கள் தான் அவங்களுடைய நெருக்கடி தான் இப்போ அதிகமாக இருக்குது. எடப்பாடிக்கும் கூட செந்தில் பாலாஜியை பொறுப்பாளராக போட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு தான்.
ஓ! ம்.
இப்போ நம்மளுக்கு நம்ம பார்த்ததில் அந்த முப்பத்தொம்போது தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா கடந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அதிமுக இருபத்தி மூணு ஜெயிச்சிருக்கு, ஆமாம் ஜெயிச்சிருக்காங்க.
ம். ம். ஓ! பாதிக்கு மேல ஜெயிச்சிருக்கு.
ரெண்டு பிஜேபி அங்கேயே வருது, அதில் வருது.
ஓ! ம். ம்.
பதினாலு தொகுதிகள் தான் திமுக ஜெயிச்சு கடந்த தேர்தல் இந்த கொங்கு மண்டலம் சொல்கிற ஏரியாவில்.
கொங்கு மண்டலத்துல. ம்.
ஸோ இந்த முறை இந்த இருபத்தி மூணு தொகுதிகள்லையும் மிக கடுமையாக இருக்கும்.
ம்.
ஏற்கனவே அந்த டஃப்பான ஒரு ஒரு பீரியட்லேயும் கூட ஆளுங்கட்சியாக திமுக வந்த போது கூட ரெண்டு பிஜேபி கொங்குல ஜெயிச்சிருக்கிறாங்க.
ம். ம். ஓஹோ! ம்.
என்ன நீங்கள் அது இது ரெண்டையும் நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
என்ன பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஒன்று, அதே மாதிரி நாமக்கல், நாமக்கல்ல வந்து மொடக்குறிச்சி, ஈரோடு சாரி ஈரோட்டில் மொடக்குறிச்சியிலையும் கோயம்புத்தூரில் வானதி சீனிவாசனும் அங்கே சரஸ்வதியும் ஜெயிச்சாங்க.
ம். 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 ம்.
ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் இப்போது ஒவ்வொரு மாவட்டம், நம்ம இந்த ஆறு மாவட்டத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆறு மாவட்டங்களும் எப்படி இருக்குது சூழ்நிலை அப்படின்னு பார்க்கலாம்.
நிச்சயமா சார். ஏன்னா இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இந்த மண்டலம் வந்து ரொம்பவே ஒரு சவாலாக இருக்க போகுதுன்னு தான் நம்ம பார்க்குறோம்.
ஸோ கண்டிப்பாக
ஏன்னா ஏடிஎம்கேக்கு அந்த மண்டலம் மட்டும் தான் ஸ்ட்ராங்காக இருக்குது, டிஎம்கேக்கு அந்த மண்டலம் மட்டும் தான் வீக்காக இருக்குது.
ஸ்ட்ராங்காக இருக்குது, அதுதான் உண்மை. ஆமாம்,
ஸோ ஏடிஎம்கேவுக்கு அந்த மண்டலத்தை தக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முனைப்பு இருக்கும்.
கண்டிப்பாக.
திமுகவுக்கு அந்த மண்டலத்தை தன்வசப்படுத்துவதற்கு அவங்க ஒரு பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம இதில் எதிர்பார்க்க வேண்டியது இருக்குது.
ஆமாம், நூறு நூறு சதவீதம். ஆமாம்
இப்போ குறிப்பாக முதல்ல இருந்து நம்ம ஒரு ஈரோட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் சார்.
ஆமாம் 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 உண்மை
ஈரோடு மாவட்டத்தில் பொறுத்தவரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு.
இருக்கு. ஆமாம்,
இதுல என்னென்ன சவால்கள், அங்க யார் வந்து முக்கிய புள்ளியாக இருக்காங்க?
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈரோடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே முத்துசாமி அங்கே இருக்கார், அமைச்சராக இருக்கார்.
ம்.
அவர் வந்து ஈரோடு மேற்கு எம்எல்ஏ அவர் ஆக்சுவலாக இருக்கார். அவர் இருக்கிற சூழ்நிலையிலையும் மண்டல பொறுப்பாளராக அமைச்சர் செந்தில் பாலாஜியை போட்டிருக்காங்க.
ஓ.
அந்த மாவட்டமும் அது வருது. அதில் பார்த்தீங்கன்னா மொடக்குறிச்சி பிஜேபி இப்போது கேண்டிடேட் இப்போ ஜெயிச்சிருக்கிறாங்க, சரஸ்வதி இருக்காங்க.
ம் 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 ம்
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன தேர்தலில் அவங்க அமைச்சராக இருந்தவங்க யார்? பவானியில் கேசி கருப்பண்ணன் அப்போ ஜெயிச்சிருக்காரு.
ம்
கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையன் பவர்ஃபுல் மேன் இருக்கார்.
ம் ம் ம்
இப்படி அது அவங்களுடைய ஏரியா, அது முக்கியமான ஏரியா. போன முறை பார்த்தீங்கன்னா இந்த எட்டு தொகுதிகளில் மூணு தான் திமுகவில் ஜெயிக்க முடிஞ்சிச்சு, நாலு அதிமுக, ஒன்று பிஜேபி.
ஓ.
இந்த ஒரு சூழ்நிலை. ஸோ கடுமையாக செந்தில் பாலாஜி ஒர்க் பண்ணியே ஆகணும் அந்த ஏரியாவில்.
ம் ம்
ஏன்னா பல ஆண்டு காலமாக பல தேர்தல்களாக செங்கோட்டையன் ஜெயிச்சிருக்கார், ஜெயிச்சுக்கிட்டே இருக்கார்.
ம் ம்
ஒரு முறை ஜெயிச்சுட்டே இருக்காருன்னு சொல்லி ஏழாவது முறையாக அவர் ஜெயிச்சிருக்கிறார் அவர்.
ம் ம்
ஏன்னா எம்ஜிஆர் காலத்தில் ஆரம்பித்து மறைந்த முதல்வர் ஜெயலலிதா பீரியடு, அதுக்கப்புறம் இப்பையும் வந்திருக்காரு. ஸோ இந்த முறை இந்த எட்டு தொகுதியையும் தக்க வச்சுக்கிறதுக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி கடுமையாக போராடியே ஆகணும்.
ம் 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 ஸோ ஈரோடு ஒரு சவாலான ஒரு மாவட்டம் அப்படின்னு சொல்ல வரீங்க.
பக்கமாக. ஆமாம் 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 கண்டிப்பாக
ஏன்னா எட்டுல வந்து நீங்க உங்க கணக்குப்படி பார்த்தோம் அப்படின்னா பாதிக்கு மேல பிஜேபி அலையன்ஸோட ஒன்று சேர்த்தா அஞ்சு வருது, மூணு தான் திமுக வசம் இருக்கு.
கண்டிப்பாக ஆமாம் கண்டிப்பாக
ஸோ அப்போ பாதிக்கு மேல நம்ம வந்து ஒரு ஸ்வீப் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமா அங்க ஒரு கடை கூடுதலான ஒரு கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டிய ஒரு அவசியம் இருக்குன்னு பார்க்க முடியுது.
ஒரு கடுமையான ஒரு ஆமாம் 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 கண்டிப்பாக பண்ணியாகணும். ஆமாம்,
நிச்சயமா சார். ஈரோடு பத்தி பேசுறோம். அடுத்ததாக ஒரு மாவட்டம் நாமக்கல் மாவட்டம். நாமக்கல் மாவட்டத்துல ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு.
தொகுதிகள் இருக்குது. ஆமாம்
இந்த சட்டமன்ற இந்த நாட இந்த மாவட்டத்தினுடைய விவரம் என்னவா இருக்கு சார்?
ஆமாம். இந்த முறை பார்த்தீங்கன்னா நாமக்கல் வந்து ஒன்றும் பெரிய சவால் அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்கே ஒரே ஒரு விஷயந்தான்.
ம் ம்
யார்? இவர் இருக்கார், யார்? தங்கமணி இருக்கார்.
ஓகே.
குமாரபாளையத்தோட எம்எல்ஏவாக தங்கமணி இருக்கார் அவர்.
ஓகே. ம்
ஏன்னா அவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா செகண்ட் லைன் லீடராக பார்க்குறோம் அதிமுகவில்.
ம் ம்
நீங்கள் எடப்பாடி அதுக்கு அடுத்த லைனில் இருக்கார் தங்கமணி. அவர் வந்து திருச்சி பொறுப்பாளருமா இருக்காருன்னு வச்சுக்கங்களேன்.
ம்.
அவரும் நல்ல ஒரு ஒர்க்கர், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. பட்டு ஆனால் நம்மளுக்கு ஒரு பெரிய சேஃப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆறு தொகுதியில் நாலு திமுக இந்த முறை கடந்த தேர்தலில் ஜெயிச்சிருக்கு, ரெண்டு தான் அதிமுக ஜெயிச்சிருக்கு.
ஓ! ம்ஹ்ம். ஓ!
இன்னொன்று பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடுல வந்து ஈஸ்வரன் ஜெயிச்சிருக்கார், கொங்கு ஈஸ்வரன் ஜெயிச்சிருக்காரு.
ஓ! கொங்கு ஈஸ்வரன். ம். ம், ம்.
என்ன ஸோ அந்த ஒரு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நாமக்கல் நம்மளுக்கு வந்து தங்கமணி தான் ஒரு பெரிய சவாலாக இருப்பார்.
ம்.
தங்கமணியை வீழ்த்தணும்னா ஒரு குமாரபாளையத்தில் அமைச்சர் செந்தில் பாலாஜி ரொம்ப டஃப் கொடுத்து ஒர்க் பண்ணி ஆகணும், அவர் அவர் பண்ணி ஆகணும்.
ம், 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 ம். ஓ! ஓ! ம். ம், ம்.
ஸோ அதற்கான வேலைகள் அவர் பார்ப்பார், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. என்ன காரணம்னா கொஞ்சம் ஃபேவராக தான் இருக்குது. இப்போ நாமக்கல்ல பார்க்குறப்போ கடந்த தேர்தலுடைய வச்சு கணக்கு வச்சு பார்க்குறப்போ திமுகவுக்கு பெரிய சவால்னு சொல்ல முடியாது, சவால் தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம். ம், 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 ம்.
ஸோ தோக்கடிக்கணும்னா நீங்கள் தங்கமணியை தோக்கடிக்கணும்.
ம், ம், ம். ஸோ இதில் இந்த மாவட்டத்தில திமுகவோட கை சற்று ஓங்கி இருக்கிறத நம்மளால ஓகே, ஓகே.
ஆமாம் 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 சிக்ஸ்டி ஃபார்ட்டின்னு போட்டுக்கலாம்னு வச்சுங்களேன் நீங்கள்.
ம்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்குது அது.
ஓகே, ஓகே, ஓகே.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அதேபோல சார், கரூர் மாவட்டம் அமைச்சர் அவர்களுடைய சொந்த மாவட்டம். அ கிட்டத்தட்ட நான்கு சட்டமன்ற தொகுதி இருக்கு. இந்த மாவட்டத்திற்கு உட்பட்ட தொகுதிகளினுடைய நிலவரம் என்னவா இருக்கு சார்?
இல்லை, அது வந்து ஈஸியாக இருக்கும் திமுகவுக்கு, ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு வச்சுங்களேன்.
ஓகே. ம்.
ஏன்னா அவர் நீங்கள் சொன்னாமே சாதாரணமாக இல்லை, நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பார்.
ம்.
அமைச்சர் செந்தில் பாலாஜி நான்கு தொகுதிகளையும் தன்னுடைய தொகுதியாக ஒர்க் பண்ணக்கூடிய மனிதர். அவர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கார். இப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
நீங்கள் ஒன்றும் இல்லை, கொரோனா பீரியடில் ஆரம்பித்து திமுகவுடைய ஒர்க்கு பெரிய ஒர்க்கு அது. இப்போ வரைக்கும் எல்லா லெவல்லையும் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் பெரிய சவாலுங்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. கரூர் மீண்டும் திமுகக்கான வாய்ப்புகள் தான் மிக மிக அதிகம்னு வச்சுக்கங்களேன்.
ம், ம். ஓகே.
அங்கே ஒரே அதில் வந்து ஒரே ஒருத்தர் தான் முன்னாள் அமைச்சராக இருந்தவர் எம்ஆர் விஜயபாஸ்கர்.
இருக்கக்கூடிய நான்கு தொகுதிகளிலும் ம். ம், ம்.
அவர் வந்து கடந்த முறை தோத்துட்டார்.
ம், ம், ம்.
ஏன்னா அதில் அந்த அந்த கொங்கு பெல்ட்டில் தோத்த ஒரே ஒரு அமைச்சர் அவர் தான்.
ஓ! ஓ!
நீங்கள் இந்த கேசி கருப்பண்ணன் ஆரம்பித்து தங் தங்கமணி, செங்கோட்டையன் இவங்க எல்லாம் ஜெயிச்சிட்டாங்க.
ம், ம், ம். வேலுமணி எல்லாரும் ஜெயிச்சிட்டாங்க. ம்.
அதில் இவர் மட்டும்தான் தோத்தார்.
ம், ம். ஓகே. ம், ம்.
அதில் என்னென்னா சவாலாக, ஏன்னா அரவாக்குறிச்சி எம்எல்ஏவாக இருந்த அமைச்சர் செந்தில் பாலாஜி அப்போ வந்து கரூருக்கு வந்தார்.
ம், ம்.
கரூரில் வந்து டேரிங்காக ஒன் டு ஒன்னாக இறங்குது.
ம்ஹ்ம்.
அதில் வந்து பட் இந்த முறை எம்ஆர் விஜயபாஸ்கர் கரூர் டவுன் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு.
ம். ம், ம், ம்.
அவர் வந்து ஏன்னா அங்கே அமைச்சர் செந்தில் பாலாஜி இருக்கார்.
ஓ!
ஸோ ஒருவேளை அவருக்கு டெபாசிட் வேணும்னா கூட அவர் வேற எங்கேயாவது போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார்.
ஓ! ஓ!
அதனால் கரூர் நிலவரம் வந்து திமுகவுக்கு ரொம்ப மிக சாதகமாகவே இருக்குது.
ஓகே. நல்ல சாதகமான ஒரு ஸ்வீப் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், நூறு சதவீதம் நடக்கும். ஆமாம் ஆமாம் ஹக்கீம், ஆமாம் ஹக்கீம்,
அ நிச்சயமா சார். இப்போ ஊட்டியில மூன்று சட்டமன்ற தொகுதிகள் உட்பட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஹக்கீம், ஆமாம் ஆமாம்.
ஸோ ஊட்டியினுடைய நிலவரம் என்னவா இருக்கு சார்?
ஊட்டியில் கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் திமுக ஒன்று, அண்ணா திமுக ஒன்று, காங்கிரஸ் ஒன்று.
ம். ம்.
ஆமாம், அந்த ஒரு சூழ்நிலையில் தான் ஊட்டி. ஊட்டி வந்து வந்து கொஞ்சம் ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக இருக்கும் எப்பயுமே.
ஓஹோ!
என்ன முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இருந்த போது வேறு மாதிரி இருந்தது சூழ்நிலை.
ம், ம், ம்.
பட் இப்போ அடுத்த சூழ்நிலையில் திமுக ஜெயிச்சிருச்சு, ஒரு தொகுதி ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம், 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 ம்.
ஸோ ரெண்டாவது ராஜா. ஓ
குறிப்பா இந்த ஆ. ராஜாவ பத்தி இன்னொரு கேள்வி ஒண்ணு எழுப்பலான்னு இருந்தேன். இந்த நாடாளுமன்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் கூட அந்த நீலகிரி சட்டமன்ற நாடாளுமன்ற தொகுதி உட்பட்ட பகுதிகள்ல வந்து திரு ஆ. ராசா அவ்வப்போது சில சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசிடுவாரு.
<laughs>
பகுத்தறிவு கருத்துக்களை பேசிடுவாரு. அப்ப பேசும்பொழுது தேர்தலுக்கு முன்னதாகவே எல்முருகன் ஒரு பெரிய பரபரப்பான பிரச்சாரங்கள்லாம் பண்ணாரு. அந்த கடை முழுக்க பந்துகள்லாம் கூட செஞ்சாங்க நீலகிரி மாவட்டத்துல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Because of இவர் ஏத்தியிஸ்டான கருத்துக்களை வந்து முன் வச்சதுனால. அப்போ அங்க வந்து பிஜேபியினுடைய ஒரு செல்வாக்கும் ஒரு கணிசமான அளவு இருக்குங்கிறத வந்து நம்ம பார்க்க முடியுது.
இல்லை, நூறு சதவீதம். ஆமாம்
ஸோ இந்த மூன்று இப்ப நீங்க சொன்னது போல ஃபிஃப்டி ஃபிஃப்டியா தான் பார்க்கணும் அப்படின்னு தானே?
ஆமாம், பார்க்கலாம். ஏன்னா ஒரு விஷயம் நீங்கள் நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்கிறது தான், கொங்கு மண்டலம் கொஞ்சம் சவாலாக இருக்குது அதிமுகக்குன்னா அந்த இந்துத்துவா கருத்துக்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் அதிகமாகிட்டே இருக்குது.
ம், ம். ஓ!
சமீபத்திய கருத்து கணிப்புகளில் பார்க்குறப்போ கொங்கு பெல்ட்டில் வந்து எப்பயுமே இந்து முன்னணி, பிஜேபி இவங்கெல்லாம் கொஞ்சம் அதிக வாக்குகள் ப போக ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம், ம், ம். கொஞ்சம் வேரூன்றி இருப்பாங்க.
ஸோ அதுதான் திமுகவுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கிறது காரணம்.
ம், ம், ம்.
பட் ஊட்டி வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக இருக்குது.
ம். ஓகே.
இந்த செந்தில் பாலாஜியோடைய ஒர்க்கு வந்து கண்டிப்பாக ஃபேவராக இருக்கும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம். ம்.
இந்த முறை ரெண்டு திமுக காங்கிரஸுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ஓகே. ம். ஓ!
ஆமாம்,
ஓகே. அ அதே போல சார் இப்போ மிகப்பெரிய சவாலா இருக்கக்கூடிய தொகு இடங்கள் பார்த்தோம் அப்படின்னா, கோவை தான். இதுல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திச்சு பத்து சட்ட சட்டமன்ற தொகுதிகளிலும் பத்துலுமே வந்து தோல்வியை தழுவினாங்க.
கடந்து
இதுல வந்து அ முதலமைச்சர் ரொம்பவே உறுதியா இருந்தாங்க. நிச்சயமா வந்து தமிழ்நாட்டினுடைய எண்ணம் தான் அந்த கொங்கு பெல்ட்லயும் இருக்கும். குறிப்பா கோவையிலயும் அப்படிதான் இருக்கும்னு சொல்லி ஆமா எஸ்பி வேலுமணி அவர்கள் மீது கடுமையான ஒரு விமர்சனங்கள வச்சு கடுமையான பிரச்சாரங்கள வந்து முன்னெடுத்தாங்க.
ஆமாம். ம் சரி.
ஆனால் அந்த மக்கள் வந்து அந்த அஇஅதிமுகவுக்கு வாக்களிச்சு ஸ்வீப் குடுத்திருக்கிறாங்க. எப்படி அது நிலவரம் என்னவா இருக்கு?
இல்லை இல்லை, நீங்கள் அதுக்கப்புறம் நடந்த உள்ளாட்சி தேர்தல் எல்லாத்துலேயுமே திமுக ஜெயிச்சது. நீ அதுதான் பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம், ம், ம்.
இப்போ உண்மைதான், கடுமையான சவால் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது.
ம், ம். ம்.
ரெண்டாவது என்னென்னா, பிஜேபியும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற ஏரியா கொங்கை கோவை மாவட்டம்.
ம், ம். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல்ல அண்ணாமலை தனிச்சு நின்னே நாலரை லட்சம் வாங்கிட்டாரு.
நின்னார், ஆமாம் நின்னார் நின்னார்.
ஆமா.
இந்த முறையும் அவர் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு வச்சுங்களேன், நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ஓ! ம், ம்.
அதே மாதிரி கொங்கு மண்டலத்தில் உள்ள என்ன இன்னொரு பிஜேபி எம்எல்ஏ வந்து வானதி சீனிவாசன், கோவை தெற்கு, அவங்க தான் எம்எல்ஏன்னு வச்சுக்கலாம்.
ம். வானதி சீனிவாசன் அம்மையார். ம். ம், ம். ஆமா.
கமல் தோத்தார், கடந்த தேர்தலில் தோத்தார்.
ஆமா. ம்.
ஸோ இன்னொன்று தொண்டாமுத்தூர் வேலுமணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார் அவர்.
ம். வேலுமணி தொண்டாமுத்தூர்.
அதே மாதிரி பொள்ளாச்சி ஜெயராமன் அங்கே தான் இருக்கார்.
ம்.
இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. பட்டு பத்துக்கு பத்து அதிமுக ஜெயித்த அந்த சூழ்நிலை மிகப்பெரிய சவால் தான் திமுகவுக்கு.
ஆமா. ம். ம், ம், ம்.
செந்தில் பாலாஜியோட ஒர்க்கு பெருசாக இருக்கும்.
இதுல ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி வந்தாலே இது மிகப்பெரிய விஷயமா சார் கோவையில திமுகவுக்கு?
இல்லை, இப்போ திமுக அப்படி நினைக்கல. அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஏன்னா ஆமாம் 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 ஆமாம்.
மொத்தமா இல்லை, அப்படிதான் நம்ம இலக்கு நிச்சயமாக நம்ம ஸ்வீப் பண்ணணும் தான் இருக்கும் சார். ஆனா கலை யதார்த்தம்னு ஒண்ணு இருக்கும் நிச்சயமா. ஏன்னா அதிகாரம் ஒண்ணு இருக்கு, பிஜேபி ஒரு அதிகாரம் மத்தியில ஒண்ணு இருக்கு. இவங்க வந்து இவங்களுடைய பேக் போனாவே அந்த பெல்ட்டை தான் வச்சிருக்காங்க, கோவை தான் வச்சிருக்காங்கிற பொழுது அப்போ ஒரு கலை யதார்த்தம்னு ஒண்ணு இருக்கும்ல.
அப்போ நீங்கள் கோயம்புத்தூரில் போன முறை நூறு நூறு வார்டு, அது கோயம்புத்தூரில் நூறு வார்டில் கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறு வார்டு டிஎம்கே கூட்டணி நின்றுச்சு, ஜெயிச்சு எண்பத்தொம்போது திமுக.
டிஎம்கே லீடிங்கா கூட்டணி
அதில் மற்ற கூட்டணிலாம் சேர்த்தா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அதை ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல, ஜெயிச்சாங்க.
ம் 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 ம்
அதே மாதிரி ஊரகத்துலேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தலையும் திமுக தான் வாஷ் அவுட், அண்ணா திமுக வாஷ் அவுட்டாங்க, திமுக தான் ஜெயிச்சுது.
ம் ம் ம்
ஸோ கடுமையான ஒரு போட்டியாக இருந்தாலும் கூட களம் கொஞ்சம் மாறி இருக்கு அப்படிங்கிறது தான் காரணம். என்னென்னா அண்ணாமலை இருந்தப்போ இருந்த ஸ்பீடு பிஜேபிக்கு இல்லை அப்படிங்கிறது ஒரு பார்வையாக இருக்குது.
இப்போ இல்லை. ம் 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 ம்
ரெண்டாவது, செந்தில் பாலாஜி வந்து பொறுப்பாளராக போட்டதுக்கு அப்புறமே ஒரு திமுக ஒரு உற்சாகமாக ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ம்
நான் கடந்த தேர்தல் வந்து அது ஒரு மைனஸாக இருந்தது. அப்போ வந்து தயாநிதி மாறன் தான் பொறுப்பாளராக இருந்தார் அப்போ.
ம் ஓ ம்
ஆமாம், போன முறை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில்.
ம் ம்
பட் இந்த முறை ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது.
ம் ம்
ஏன்னா ஏற்கனவே அவர் ஒரு மூணு மூணு வருஷமாக ஒர்க் பண்ணிட்டுருக்கார்.
ம்
இடையில இந்த சிறையில் இருந்ததுனால ஒரு பதினஞ்சு மாதம் இடையில போயிடுச்சு. ஸோ பட் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அதனால் கண்டிப்பாக இந்த முறை நாங்கள் டென் அவுட் ஆஃப் டென்னுங்கிறது இல்லைன்னா கூட கண்டிப்பாக எட்டு ஏழுலேருந்து எட்டு தொகுதி கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிறதான் மேட்ரு.
ம் ம் எட்டு ம் ம் ம்
நம்மளுக்கு பெரிய சவாலாக இருக்கக்கூடிய ஆட்கள் ஆள் ஒரே ஒருத்தர் தான், யாருன்னா எஸ்பி வேலுமணி தொண்டாமுத்தூர்.
ம் அந்த தொகுதியில் உட்பட்டு இருக்காங்க எஸ்பி வேலுமணி. ம்
அவரை தோற்கடிக்கணுங்கிறது தான் ஒரு பெரிய சவாலாக இருக்கும்.
ம்
பட் இந்த முறை கண்டிப்பாக தோத்துருவார் அப்படிங்கிறது தான் திமுக காரங்களுடைய ஒரு கணிப்பாக இருக்குது.
ஓ ம் ம் ம்
பார்ப்போம் அது எந்த மாதிரி ஒர்க் பண்ண போகிறாங்க.
ம் நிச்சயமா சார், அவருக்கு எதிராக எந்த கேண்டிடேட்டை போட போகிறாங்க, எப்படி பிரச்சாரங்களை முன்னெடுக்க போகிறாங்கிறதுல முக்கியமான ஒரு பங்கு வகிக்க போகிறதுன்னு நம்ம பார்க்கணும்.
ஆமாம், நூறு சார்.
அதே போல் சார், இறுதியாக திருப்பூர் மாவட்டம் எட்டு சட்டமன்ற தொகுதி உள்ளடங்கிய திருப்பூர் மாவட்டம், இதனுடைய நிலவரம் என்னவா இருக்கு?
ஆமாம் ஆமாம். இல்லை, திருப்பூரும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேவர் டு ஏடிஎம்கே தான்.
ஓ
ஆமாம், கடந்த முறை எட்டு தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா ஆறு வந்து அதிமுக ஜெயிச்சிருக்குது, திமுக ரெண்டு தான் ஜெயிச்சிருக்குது.
ஓ ம் ம்
அதில் ஒருத்தர் வெள்ளக்கோயில் சாமிநாதன் சொல்லுவாங்கல்ல, அவர் சாமிநாதன் ஜெயிச்சிருக்கார், போன முறை ஜெயிச்சிருக்காரு.
ம் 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 ம்
இதுதான் காங்கேயத்தில் அவர் ஜெயிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு சூழ்நிலை. பட் முக்கியமான ஆட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவினாசியில் சபாநாயகர் தனபால் அவர் இருந்தார்.
ம் ம் ம்
அடுத்தது உடுமலைப்பேட்டையில் ராதாகிருஷ்ணன் முன்னாள் அமைச்சர் அவர் இருக்கார்.
ம் ம்
ஸோ ஒரு காரணம் என்னென்னா பல்லடம், குளத்தக்குளம், இந்த தாராபுரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பிஜேபி கொஞ்சம் நல்லாவே ஸ்ட்ராங்காகவே இருக்குது திருப்பூர்லையும்.
ம் ஓ ம் ம்
நீங்கள் வந்து கோயம்புத்தூர், ஊட்டி, அப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பூர், இது கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், இப்போ இருந்துக்கிட்டு இருக்கு.
திருப்பூர். ம் ம் ஓ ஓ ம் ம்
ஸோ இது வந்து திமுகவுக்கு பெரிய சவாலாக இருக்கும். அவங்க குறிப்பாக பார்த்தீங்கன்னா தனபால் அண்டு ராதாகிருஷ்ணன் வந்து தோற்கடிக்கிறதுக்கு கடுமையாக திமுக முயற்சி பண்ணும். அதற்கான வேலைகள் இப்பயே ஆரம்பிச்சிட்டாங்க, ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் இப்போ நம்ம பார்த்த ஒரு ஆறு தொகுதிகளுக்கான நிலவரம் இப்போ இருக்குது.
ம் நிலவரமா இருக்குன்னு ஆறு மாவட்டத்துக்கு உண்டான அந்த நிலவரத்தை நம்ம பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம்,
இப்போ நீங்க திரு செந்தில் பாலாஜி அவர்களுடைய களப்பணிகளை வந்து நீண்ட காலமா நீங்க கவனிச்சு வந்திருப்பீங்க. அந்த அனுபவத்தை எல்லாம் இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அவர் நிரூபிக்க வேண்டிய ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறத பார்க்க முடியுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
முப்பத்தி ஒன்பது தொகுதிகள், முப்பத்தி ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளில் கடந்த முறை அவர்கள் வெற்றி பெற்றது பதினான்கு என்று சொன்னீர்கள்.
ஆமாம் ஆமாம், இருந்தது அவர்.
பதினான்கு தான் அவர்களால் வெற்றி பெற முடிந்தது. தயாநிதி மாறன் அவர்களுக்கு கொடுத்த கொடுக்கப்பட்டிருந்த அந்த பொறுப்பு.
ஆமாம்,
தற்போது திரு செந்தில் பாலாஜி அவர்கள் முப்பத்தி ஒன்பதுல மேக்சிமம் எவ்வளவு எடுப்பாங்க நீங்க கணிக்கிறீங்க?
இல்லை கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு முப்பத்தொம்போதில் முப்பது ஜெயிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
தேர்ட்டி பிளஸ் எடுப்பாங்கன்றீங்களா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக அதில் மாற்று கருத்தே கிடையாது.
ஓ.
ஏன்னா ஒரு விஷயம், வழக்கமாக செந்தில் பாலாஜியுடைய ஒர்க்கு பெருசாக இருக்கும்.
ம்.
ச சம்மந்தமே இல்லாமல் ஒரு பதினஞ்சு மாதம் சிறைங்கிறது அவருக்கு மிகப்பெரிய வலியை கொடுத்துருக்கும்.
ம். ம். ம்.
என்ன அதுக்கப்புறம் அச்சுறுத்தல் அதிகம், அமைச்சராக இருக்கக்கூடாது, ஜ ராஜினாமா பண்ணுங்கிறது.
ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து ஒரு மனிதனை வந்து ஒன்று எக்ஸ்ட்ரீம் அந்த எண்டுக்கு போவாங்க, இல்லைன்னா இது ஒன்று பயந்து வெளியே வருவாங்க, வராமல் போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சில பேர் சில அரசியல்வாதிகள் அப்படியே ஒதுங்கிடுவாங்க, வேண்டாம் அப்படின்னு. சில அரசியல்வாதிகள் என்ன தான் ஆகுது பார்ப்போம் அப்படின்னு பார்க்கும். இவர் வந்து ரெண்டாவது கேட்டகிரி, என்ன தான் பார்ப்போம் அப்படிங்கிறது ஒர்க்கான பயங்கர ஒர்க் பண்ணுவார், அதில் மாற்றம் இல்லை.
ம். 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 ஓ.
இது மிகப்பெரிய சவால் வந்து இந்த முறை திமுகவுக்கு இல்லை. அதுதான் நம்ம நோட்டீஸ் பண்ண இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் கொங்கு மண்டலம் அண்ணா திமுக பாஜக கூட்டணிக்கு தான் மிகப்பெரிய சவாலாக இருக்கும்.
ம். ம். ம்.
காரணம் அமைச்சர் செந்தில் பாலாஜியாக தான் இருக்கும்.
ஓகே, நிச்சயமா சார். இப்போ இன்னொரு விஷயத்தை இதில் பார்க்க வேண்டியது இருக்கு இல்லையா? இப்போ எதிரணியில் இருக்கக்கூடிய பிஜேபி அதிமுக சார்பிலே அந்த மண்டலத்திற்கு யார் வந்து ஓவர்டேக் பண்ண போறா, அண்டர்டேக்கிங் பண்ண போறா? இப்போ குறிப்பாக எஸ்பி வேலுமணி அவர்களே மீண்டும் அந்த கொங்கு மண்டலத்திற்கு அவர் வந்து சார்ஜ் எடுக்க போறாரா? அப்படி இருந்தால் எஸ்பிவி வெர்சஸ் விஎஸ்பி இந்த ரெண்டு பெருந்தலைவர்களுடைய அந்த மோதல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக பார்க்கப்படும் இல்ல?
<laughs>
ரொம்ப எதிர்பார்ப்போட ஒரு இருக்கும் இல்லையா?
இல்லை அமைச்சர் நீங்கள் சொல்கிற மாதிரி முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்க மாட்டார், புரியுதுங்களா?
ம்.
இப்போ இவர் எடுக்கிற மாதிரி, ஏன்னா அங்கே தங்கமணி நாமக்கல்ல இருக்கார், ஈரோட்டில் செங்கோட்டையன் இருக்கார், என்ன நீங்கள் பொள்ளாச்சி ஜெயராமன் அங்கே இருக்கார்.
ம்.
இப்போ அவங்க எல்லாமே ஒரே கேட்டகரியில் இருக்கிற ஆட்கள் அவங்க. ஸோ அந்த மாதிரி தனியாக அவர்லாம் ரிஸ்க் எடுத்து இந்த முப்பத்தொம்போது தொகுதியை நான் பார்த்துக்கிறேன்லாம் சொல்கிறதுக்கெலாம் வேலை இல்லை.
ம். ம்.
இந்த பத்து தொகுதியை அவர் பார்த்துக்குவார், ஒரு ஒர்க் பண்ணுவார், புரியுதுங்களா?
ம்.
பட்டு அவருக்கு நல்லா தெரியும் செந்தில் பாலாஜியோட ஒர்க் என்னன்னு தெரியணும். நீண்ட காலமாக அவரும் பார்த்துட்டு இருக்காரு, அவருடைய ஒர்க்கை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ தன்னை பாதுகாத்துக்கணும் முதல்ல. இந்த பத்து தொகுதியில் வந்து தொண்டாமுத்தூர் முதல்ல எனக்கு ஜெயிச்சாகணும் நான் நான் அதுக்கப்புறம் தான் மற்றவங்கள பார்க்க முடியும்.
ம். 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 ஓ! ஓ! ம். ம். ம்.
ஸோ அந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்போ எல்லாமே இருக்காங்க. தங்கமணி குமாரபாளையத்தில் அவர் அவர் முதல் காப்பாற்றிக்கணும்.
ம். ம்.
என்ன ஆமாம், தொண்டாமுத்தூரில் இவர் Velumani, வேலுமணியை நீங்கள் அவர் அவர் பார்த்துக்கணும்.
தொண்டாமுத்தூர்ல. ம். S P Velumani. Okay, okay. ஆ. ம். ம். ம்.
என்ன வானதி சீனிவாசன் அவங்க போன முறையே ரொம்ப கம்மியான வாக்குகளை தான் ஜெயித்தாங்க.
ம். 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 ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அவங்க அவங்க காப்பாற்றிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்காங்க.
ம்.
ஸோ இப்போ இருக்கிற நம்ம பேசின ஏற்கனவே இந்த விஐபிகள் ஆறு ஏழு பேர் இருக்காங்க.
ஆமா, ஆமா.
இந்த ஆறு ஏழு பேர் அவங்கவுங்கள காப்பாற்றிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால தான் நான் சொல்கிறேன் முப்பது திமுக வரும்.
ஓ! ஓ! ஓகே.
அவங்க அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்கு மீதி இருக்கிற ஒம்பது அவங்க வந்தால் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ம். ஓகே. நிச்சயமா சார். ஏன்னா திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து நேரடியாக மாஜிக்கள், குறிப்பாக எஸ்பி வேலுமணி, தங்கமணி, அ செங்கோட்டையன் இவ்வாறான பெரிய பெரிய தலைவர்கள் மத்தியில மோத போறாரு. இந்த நீங்க உங்களுடைய கணிப்பு முப்பது பிளஸ்ஸாக இருந்திருக்கிறது. நம்முடைய இ தமிழ் சார்பாக எங்க நேயர்களுக்கு உங்களுடைய அனாலிசிஸை பகிர்ந்திருக்கீங்க. தொடர்ந்து அ இது சம்பந்தமா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் ஒட்டி அ தொகுதி வாரியான அனாலிசிஸை நம்ம நேயர்களுக்கு தெரியப்படுத்துவோம் சார்.
கண்டிப்பாக.
ரொம்ப நன்றி.
நன்றி ஹக்கீம், நன்றி.
நமது இ தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.